வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான புதினா தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பேன் சூடானதும் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே எட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூளாக இருந்துச்சுன்னா தாளிக்கையில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் வச்சதுனால இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெயில் ஃபஸ்ட்டு பொரியட்டும். முதலே சேர்த்துக்கோங்க, நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். லைட்டாக ஒதுக்கி விட்டுட்டு இந்த எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி நல்லா அப்படியே கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேணாம். லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டிங்கனாலே போதும். அந்த இலை வந்து லேசாக சுருங்குச்சுன்னா போதும். ரொம்ப வதங்குச்சுன்னா அந்த இலையோட வாசனை இருக்காது. அதனால் லேசாக இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அவ்வளோதான். இப்போ இதை அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா அரைச்சாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எப்பயும் போல் கடுகு உளுந்து கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.